Hello friends, welcome to MKG Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இறால் தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். நல்ல காரசாரமாக நல்ல டேஸ்ட்டான முறையில் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நீங்கள் வீட்டில் இறா வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா அதில் எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம இந்த கிரேவி செய்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குவோம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்குவோம். வெந்தயம் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா இருக்கும், இல்லைன்னா கசப்புத்தன்மை வந்துடும். வெந்தயமும் சோம்பும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நாம் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூடவே ஒரு 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். இப்போ இது வந்து வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா இது வதங்கி வரட்டும். இது கூடவே நல்லா பழுத்த தக்காளியாக, நான் வந்து சின்ன தக்காளியாக இருக்குது, 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் நல்லா சேர்த்து வதக்கி விடுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா இது வந்து தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு நல்லா தொக்கு பதத்துக்கு வரணும். நல்லா வெங்காயமும் தக்காளியும் வதங்கி இதுவே ஒரு நல்ல ஒரு கிரேவி மாதிரி வரும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குவோம். இதுவும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மசிச்சு விடுங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா நம்ம சேர்த்துருக்க தக்காளி வந்து நல்லா கரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும். இப்போ வந்து நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்குவோம். நான் வந்து குழம்பு தூள் 1.5 ஸ்பூனு, தனி மிளகாய் தூள் 1/2 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது எல்லாமே சேர்த்துக்குவோம். இப்போ இதையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. இந்த டைமில் நாம் எறாவை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த எறாவை சேர்த்துக்குவோம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு எறா வந்து இந்த எண்ணெயில் மசாலாவோட சேர்ந்து வதங்கட்டும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ, நிறைய சேர்க்க வேண்டாம், தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் தண்ணியை சேர்த்துக்கோங்க.
இப்போது உப்பும் காரமும் எந்த அளவுக்கு நமக்கு வேணுன்றதை இந்த டைமில் பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா அப்படியே நல்லா திக்காகி திரண்டு வந்த டைமில் நம்ம மிளகு சீரகத்தூள் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். இதையும் சேர்த்துக்கிட்டு இது கூடவே பொடியை நறுக்கிய கொத்தமல்லி இலைகளை கொஞ்சம் தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க. இறா வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது. ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க. ஒரு 7-8 நிமிஷம் வெந்தாலே போதும். அதிக நேரம் வெந்துச்சுன்னா இறா வந்து ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும். பாருங்கள், நமக்கு சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விட்டு பார்த்தா இன்னும் கூட நல்லா திக்காகிடும். இப்போ சூடான சாதம் கூட சேர்ந்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டு உங்களுக்கும் பிடிக்கும். நல்ல ஒரு காரசாரமான கிரேவி. அடுத்த முறை யாராவது வாங்கினா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் மட்டும் அல்ல, நல்லா ஒரு சாம்பார் சாதம் இல்லை ரச சாதம் வச்சு இது வந்து நல்லா தண்ணி வற்றி திக்காக வர அளவுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு கூட இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.